விஷயத்தை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். இந்த இந்த பாதையானது திறக்கப்படாமல் இருந்து ஒரு நாற்பது ஆண்டு காலமாக எங்களுக்கு மக்களுக்கு சிரமத்தை கொடுத்து கொண்ட ஒரு பாதையாக இருந்தது. இப்போது மக்களுக்கு போக்குவரத்து வசதி செய்திருக்கிறார்கள். அது பெரிய ஒரு விடயம். இது என்ன காரணம் என்று சொன்னால், முக்கியமாக எங்களுடைய ஜனாதிபதிக்கு தான் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். அது முக்கியமாக எங்களுடைய அமைச்சர் இருக்கிறார், பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள், சார் இருக்கிறார். எனவே இந்த பாதையை திறந்ததில் நாங்கள் எல்லாரும் பெருமை அடைகின்றோம். இந்த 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 பாதையூடாக பெரிய பெரிய இடங்களுக்கெல்லாம் போகக்கூடிய இடங்கள் இருக்குது. அதாவது கூடிய அளவுக்கு போகக்கூடிய சிந்தனைகள் எல்லாம் மக்கள் இருக்கப்படியினால இதை சுவாமி நான் முக்கியமாக கேட்டுக்கொள்வேன், ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கிறேன். மற்றது எல்லாம் வல்ல இறைவனுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். இந்த பாதைக்குரிய பஸ் போக்குவரத்தையும் எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறாங்க. எனவே நான் நன்றி கூறி எங்களுடைய ஜனாதிபதி ஆண்டாண்டு காலமாக எங்களுக்கு நல்ல ஒரு திட்டத்தை செய்து தர வேண்டும் என்பது இதன் மூலமாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
நேற்றைய தினம் விஜயம் செய்து தலைவர் அவர்கள் விஜயம் செய்து எமது ஏழு சாலைகளையும் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே உள்ள யாழ்ப்பாணம் பருத்தித்துறை காரைநகர் சாலைகளுக்கு விஜயம் செய்து அங்கே உள்ள குறைபாடுகளை கேட்டு அதை உடனடியாக தான் நிவர்த்தி செய்து தருவதாகவும், மல்லாகம் வேலைத்தளத்துக்கும் சென்று விஜயம் செய்திருந்தார். அங்கும் எமது உள்ள குறைபாடு இருபது இருபத்தஞ்சு இன்ஜின்கள் செய்யறதுக்குரிய நடவடிக்கையை உடனடியாக மேற்கொள்ளும்படியும் கூறியிருந்தார். அவர்களுக்கு இந்த யாழ்ப்பாணத்துக்கு விஜயந்ததுக்கு தலைவர் அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்று அவர் அவருடைய அவருடைய விஜயத்தின் போது எமது எழுநூற்றி அறுபத்தி நாலு வசாவிளான் வரையும் ஓடிக்கொண்டிருந்த சேவை இன்று பலாலி, அதாவது கே கேஸ் வரையும் அந்த பல அந்த ரூட் துறந்த பாதையினூடாக இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. அதாவது முப்பத்தைந்து வருட காலமாக அந்த பேருந்து சேவை இல்லாது இருந்தது. அது இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. அது வந்து இன்னும் ஒரு முதலாம் தேதி, அதாவது பத்து நாட்களில் பத்தாம் தேதி மட்டும் அது ஒழுங்காக அந்த சேவை நடைபெறும். இன்று பரிச்சாத்த ஆரம்பம் செய்து வைக்கப்பட்டுள்ள தலைவர் அவர்களின் விஜயத்தின் போது. அடுத்ததாக ஆறு வருட காலமாக செயல்படாதிருந்த ஆலங்குழாய் ஊடான தெல்லிப்பளை மருத்துவ நிலையத்துக்குரிய ஹாஸ்பிட்டலுக்குரிய சேவையும் இன்று தலைவர் அவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா அவர்களும் வருகை தந்திருந்தார். கௌரவ அமைச்சர், எமது போக்குவரத்து அமைச்சரின் உத்தரவின் பேரில், விமல் ரத்நாயக அவர்களின் உத்தரவின் பேரில் தலைவர் அவர்கள் இன்று வந்து எமது இந்த சேவையை உடனடியாக ஆரம்பித்து வைத்தமைக்காக தலைவர் அவர்களுக்கும் நன்றி கூறி, பொதுமக்களுக்கும் அந்த சேவையை பயன்படுத்தி பயனடையுமாறும் மற்றும் பொதுமக்களுக்காக ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றேன். எமது யாழ் சாலையால செயலாற்றப்படுகின்ற பேருந்துகள்ல பாடசாலை பிள்ளைகளுக்கு யாழ் சாலையால் பத்து வீத கட்டணத்துடன் எமது பேருந்து சேவைகள் இடம்பெறுகின்றன. ஆகவே பொதுமக்கள ஆதரவு எமது இலங்கை போக்குவரத்து சபைக்கு தேவை. நாங்கள் அதாவது வருமானமற்ற பாதைகளில் செயலாற்றுவத செயலாற்றுவதற்கு தங்களுடைய ஒத்துழைப்பின் மூலம்தான் நாம் எமது சேவையை தொடர்ந்து செய்ய முடியும். ஆகவே எம்மால் எமது பேருந்துகளை பயன்படுத்தி பயன்பெறுமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
இன்றைய தினம் ஒரு மிகவும் முக்கியம் வாய்ந்த தினம். ஏனென்றால் சுமார் நாற்பது வருடங்களின் பின்பு இந்த திறக்கப்பட்ட இந்த பாதையினூடாக புதிய பஸ் சேவை ஒன்றை நாங்கள் இன்று ஆரம்பித்திருக்கின்றோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நூற்றி அறுபத்தி நாலு என்ற இந்த ரூட் நம்பர் பஸ் யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்திலிருந்து ஆரம்பித்து பலாலி வீதியூடாக வந்து இந்த டி ஜங்ஷனை அடைந்து காங்கேசந்திர கீரிமலை போன்ற இடங்களுக்கு சென்ற பஸ் இப்பொழுது அன்னை முப்பத்தைந்து வருடமாக இந்த பஸ் சேவை நடைபெறவில்லை. இப்பொழுது இந்த பாதை திறந்ததன் பின்பு மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் அமைச்சரின் அறிவுறுத்தலுக்கு இணங்கவும் நாங்கள் இந்த பாதை ஊடாக இப்பொழுது பஸ் சேவையை ஆரம்பித்திருக்கின்றோம். எனவே இந்த பஸ் சேவையானது எல்லோருக்கும் ஒரு பயன்படக்கூடியதாக இருக்கும். அத்தோடு இந்த பஸ் சேவை போகின்ற பாதைகளில் இருக்கின்ற காணிகளையும் விரைவில் நாங்கள் எல்லாம் விடுதலை செய்து மக்கள் குடியமர்ந்து இந்த பஸ் சேவையை முழுமையாக பயன்படுத்துகிற அளவுக்கு நாங்கள் இதை செய்தருவோம். மிக விரைவில் நாங்கள் எல்லாத்தையும் இந்த பாதைகளையும் திறந்துவிட்டு அடுத்தாக இந்த காணிகளையும் மக்களின் காணிகளை மக்களுக்கு கையளிக்கிற நடவடிக்கைகளையும் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இதற்கு மேலதிகமாக நாங்கள் இன்னும் ரெண்டு பஸ் சேவைகளை ஆரம்பிப்பதற்கு உத்தேசித்துள்ளோம்.